பூமியை நேசி அல்லது பூமியை யோசி என்று சொல்வதற்கு தகுதி உடையவர்கள் யார்? குழந்தைய பார்த்துக்கன்னு யாருங்க சொல்லுவா? அம்மா அப்பா சொல்லுவாங்க. அப்போ பூமியை யோசின்னு சொல்றதுக்கு தகுதி உடைய ஒரே ஒருவர் தான் இருக்காங்க. யார் அவங்க? சூரியன். ஏன்னா பூமி சூரியனுடைய குழந்தை தானே. அதனால இது பூமியை யோசி அப்படின்னு சொல்றது வந்து என்னவா இருக்க முடியும்னா சூரியனா தான் இருக்க முடியும். அடுத்தது மரங்களை நேசி அப்படின்னு யார் சொல்ல முடியும்? மரங்கள் என்பவை ஞானம் தரக்கூடியவை என்று நமக்கு உணர்த்தப்பட்டவர்கள் நமக்கு சொல்லணும் இல்லையா? புத்தருக்கு ஞானம் தந்தது எது? போதி மரம், நம்ம ஒரு அரச மரம். அப்ப நபிகள் நாயகம் பல் துலக்கிய மரம் எது அப்படின்னா ஞானசூரிய பகவான் சொல்றார், உவாங்கிற மர குச்சியை ஒடிச்சுதான் அவரு பல் துலக்கிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்றாரு. இயேசுநாதரை ஒரு மரத்தின் சிலுவையில் அறைந்ததாக இயக்குனர் சொன்னார். அது அல்ல, இயேசுநாதரை ஒரு வெள்ளி காசுகளுக்காக காட்டி கொடுத்தார்ல ஜூடாஸ், அவரு போய் கடைசியில தான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி ஒரு மரத்துல தான் தூக்கு போட்டுக்கிட்டார். உங்களுக்கு நினைவு இருக்கும். அந்த மரத்துக்கு பேரு ஜூடாஸ் ட்ரீன்னு பேரு. ஏன் இந்த மரத்தை பற்றி சொல்றதுனால எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இது நண்பர்களையும் மற்றவர்களையும் இவர் கூப்பிட்டு மரியாதை செய்கிறாருன்னு சொன்னாங்க இல்லையா? இந்த விழா மரங்களை பற்றிய ஒரு விழா இல்லையா? பாருங்க, ஃபேமிலி ட்ரீன்னு தான் சொல்றோம் இல்லையா? குடும்பத்தை மூதாதையர்களுடைய வரலாற்றை சொல்றதா இருந்தா ஃபேமிலி ட்ரீன்னு தான் சொல்றோம். அப்புறம் இன்னொரு ட்ரீ இருக்கு, அதுக்கு பேரு ஃப்ரெண்ட்ஷிப் ட்ரீ. இந்த ரெண்டு ட்ரீயும் சேர்ந்து தான் இந்த விழாவை நடத்துறதா அவர் சொல்றாரு. குடும்ப மரங்களும் நண்பர் நண்பர்களாகிய மரங்களுமாக சேர்ந்ததுதான் உலகம், வாழ்க்கை, அதை இந்த விழா நடத்துதுன்னு சொன்னார். இந்த ஜூடாஸ் வந்து தான் தப்பு பண்ணிட்டேன், வெள்ளி காசுகளுக்காக இயேசுநாதரை காட்டி கொடுத்துட்டேன்னு சொல்லி குற்ற உணர்ச்சியில ஒரு மரத்துல தூக்கு போட்டுக்கிட்டு செத்து போறார். ஆனா அவருக்கு பாவ மன்னிப்பு வழங்கியது இயேசுநாதர் இல்லை நண்பர்களே, ஒரு மரம் அவருக்கு பாவ மன்னிப்பு வழங்கி இருக்கிறது. இப்போதும் பாத்தீங்கன்னா நீங்க அந்த மரம் பாத்தீங்கன்னா நம்ம கல்யாண முருங்கை மாதிரி இலை இருக்காது, ஆனா பூக்களாக அந்த அப்படி எல்லா இடங்கள்லையும் பூக்களாக இருக்கும். அதுக்கு பேர் ஜூடாஸ் ட்ரீன்னு சொல்றாங்க. ஏன்னா ஒருவர் தன் செய்த பாவத்தை ஒத்துக்கொண்டார் என்பதனால் அதுக்கு பாவ மன்னிப்பு வழங்கியதனால் அந்த மரத்துக்கு ஜூடாஸ் ட்ரீன்னு பேரு. ஆகவே பாவம் செய்கிறவர்களுக்கு மன்னிப்பு வழங்குவதும் மரமாகத்தான் இருக்கிறது இல்லையா? ஸோ பாவம் செய்ததாக சொல்லி அப்பாவிகளை கழுவில் ஏற்றுவதும் சிலுவையில் ஏற்றுவதும் அதற்கு அவர்கள் மரங்களைத்தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே சூரியன் சொல்லலாம் பூமியை யோசி என்று, ஞானம் சொல்கிறது மரங்களை நேசி என்று, ஞான சூரியன் சொல்கிறார் பூமியை யோசி மரங்களை நேசி என்பதோடு மட்டும் இல்லாமல் மனிதர்களை, குறிப்பாக நண்பர்களை, குடும்பத்தை நேசி என்பதை இந்த விழாவில் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். அதற்காக இவரை நாம் பாராட்டலாம். இரண்டாவதாக ஒரு பாராட்டு எதற்கு சொல்லலாம் என்றால், எல்லாருக்கும் பொறாமையா இருக்கும். வெளியில போனா எல்லாரும் பாராட்டுவாங்க, ஆனா வீட்டுல இருக்கிறவங்க அவ்வளவு பாராட்டுவாங்களான்னு தெரியாது. இதுக்கு பதிப்புரை வழங்கியிருக்கிற திருமதி கல்யாணி ஞானசூரியன் அவர்கள் திரு ஞானசூரியன் அவர்களை பாராட்டி இருக்கிறார். பதிப்புரை வழங்கியிருக்கிற அவருடைய மனைவி அவரை பாராட்டி இருக்கிறார். இந்த எதற்காக பாராட்டுகிறார் என்றால், ஒரு மரத்தின் பெயர், அதனுடைய ஊர், அதனுடைய வேர், அதனுடைய சீர், இவற்றையெல்லாம் சொல்லுகிற ஒரு மலைப்பட்டியல். நீங்க கடைகளுக்கெல்லாம் போனா விலைப்பட்டியல் வாங்குறது போல ஒரு மலைப்பட்டியலை இவர் தந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். குறிப்பாக கடைசி மனிதனை கவனி என்ற ஞான சூரியனை, இதோ இவர்தான் மரங்களை நேசிக்கிற முதல் மனிதர், இவர்களை கவனியுங்கள் என்று நமக்கெல்லாம் சொல்லி தந்திருக்கிறார் திருமதி கல்யாணி ஞானசூரியன் அவர்கள். ஆகவே முதல் முறையாக ஒரு தீர்க்க தரிசியை அடையாளம் கண்டு வீட்டிலேயே பாராட்டக்கூடிய பெருமையை பெற்றிருக்கிறார் ஞானசூரியன் என்பதற்காக அவரை நாம் பாராட்டலாம். திரு விஜய திருவேங்கடம் அவர்கள் சொன்னார்கள், நற்றிணையில் ஒரு பாடல் இருக்கிறது, அதை சொல்லாமல் விட்டுவிட்டேனே என்று. ரொம்ப அருமையான பாடல் அது. என்னன்னா, காதலியும் காதலனும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கவங்க, சரிவா நீ கொஞ்சம் கோபமா இருக்க, அந்த மரத்து நிழல்ல உட்கார்ந்து பேசலாம், நின்றுக்கிட்டு பேசலாம்னு சொல்லி அந்த காதலன் அந்த காதலியின் கையை அழி பிடித்து அழைத்து கொண்டு அந்த மரத்துக்கு போகலான்னு கூப்பிடுறான். அந்த பொண்ணு சொல்றான், ஐயோ ஐயோ அந்த மரத்துல மட்டும் வேணாங்க, அந்த மரத்தடிக்கு மட்டும் போக வேணான்னு சொல்றான். ஏன் அப்படின்னா, அது எங்க அக்கா அப்படின்னு சொல்றான். எப்படிம்மா மரம் உனக்கு அக்காவா இருக்க முடியும்? இல்ல அக்காவுக்கு பக்கத்துல நின்று நான் பேச, காதல் வாழ்க்கையை, காதல் செயற்பாடுகளை, காதல் பேச்சை அங்கே நடத்த வேணாம்னு சொல்றாங்க. எப்படி ஏன் அப்படின்னா, அந்த ஒரு கதை. என்ன கதை? இப்போ ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு கதை சொல்றாரு இல்லையா, அது போல அந்த பெண் காதலி காதலனிடம் ஒரு கதை சொல்கிறார். என்ன கதை? எங்க அம்மாவும் எங்க அம்மாவுடைய தோழியும் சின்ன வயசுல விளையாடும் போது இந்த கிச்சு கிச்சு தாம்பலம் விளையாடுவாங்க இல்லையா, அதுல வந்து புளியங்கொட்டையை வச்சுக்கிட்டு அந்த வச்சுட்டு எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிற ஒரு விளையாட்டு இருக்கு இல்லையா, அப்படி மணல்ல விளையாடி விளையாடி கொண்டிருந்த போது புளியங்கொட்டைக்கு பதிலாக புன்னை மரக்கொட்டையை வச்சுட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி, அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? இல்ல, அவசரத்துல மழை வந்ததுன்னு சொல்லிட்டு அப்படியே போட்டுட்டு போயிட்டாங்க. அந்த புன்னை விதை என்ன ஆச்சு, அந்த மழை தண்ணியில முளைச்சி வளர ஆரம்பிச்சுது. வளர ஆரம்பிச்சோன்னு அந்த அங்க அம்மா என்ன பண்ணிருக்காங்க, நான் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே அதை தன் குழந்தை மாதிரி நினைச்சு ஒவ்வொரு நாளும் தனக்கு கிடைக்கிற சாப்பாடு மாதிரி அதுக்கும் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. பாலை ஊத்திருக்காங்க, நெய்யை ஊத்திருக்காங்க.
தண்ணி ஊத்திருக்காங்க. இப்படியாக அந்த குழந்தைய எந்த புன்னை மர செடியை வளர்த்துருக்காங்க. அதனால ஒரு நாள் எங்க அம்மா சொன்னாங்க, நீ சாப்பிடணும்னா உங்க அக்காவை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த மரத்தை காமிச்சு சொல்லியிருக்காங்க, சாப்பாடு ஊட்டியிருக்காங்க. அதனால இப்ப நீ வந்து காதல் பேச்சு பேசணும் அப்படின்னா தயவுசெய்து எங்க அக்காவுக்கு முன்னாடி வேணாம், வேற எங்காவது போகலாம் அப்படின்னு அன்னை கூறினர் புன்னையது நிலைமைன்னு. உலகத்துல எங்கேயாவது ஒரு மரம் செடி கொடிய கூட பிறந்த அக்கா தங்கையா தனக்கு மட்டும் இல்ல தன் குழந்தைக்கு அதனுடைய ஒரு உறவை ஏற்படுத்தி இருக்கிற ஒரு வரலாறு, ஒரு கவிதை, ஒரு இலக்கியம் உலகத்தின் எந்த மொழியிலையாவது இருக்கான்னு மட்டும் பாருங்க. ரொம்பவும் அற்புதமான அந்த பாடலை அவர் நினைவுபடுத்தினார். ஆகவே இந்த மரம் என்பது மனிதர்களின் மூதாதை. பூமியில நமக்கு முன்னாடி மரம் வந்திருக்கும் இல்லையா, அதுக்கப்புறம் தானே நம்ம வந்திருப்போம். நமக்கு மூதாதையாக இருக்க அந்த மரத்தை போய் நம்ம வெட்டுறோம், பயன்படுத்திக்கிறோம், எல்லாம் பண்றோம். ஆனா இந்த மரம் என்பது வெறுமனே ஒரு உயிரற்ற ஒன்றாக இல்லை, உயிரோடு ஒன் உயிருடைய ஒன்றாக இருக்கிறது நமக்கு தொல்காப்பியம் சொல்லுது. ஆனா அந்த மரம் தான் உங்களுக்கு மூதாதையர் என்றால் உங்களுக்கு உணவு கொடுக்கணும், உணவு கொடுத்திருக்கு, உங்களுக்கு உயிரை கொடுக்கிறது. உணவு இருந்தால் தானே உயிர் கிடைக்கும், உயிர் உங்களுக்கு பாதுகாப்பை வழங்கி இருக்கிறது. என்ன, இப்போ நீங்க வீடு கட்டினா மரம் இல்லாம வீடு கட்ட முடியாது, வாசப்படி வேணும். ஆனா ஒரு காலத்துல வீட்டுக்கு முன்னாடி நீங்க எப்படி வாழ்ந்திருப்பீங்க? மரத்துல ஏறி உட்கார்ந்துருப்பீங்க. இரவு நேரத்தில் ஆதி மனிதர்கள் எப்படி தன்னுடைய பயத்தை போக்கிக் கொண்டு பாதுகாப்பாக இருந்திருக்கிற ஒரு இடம் எதுவாக இருந்திருக்க முடியும்? மரமா தான் இருந்திருக்க முடியும். அதனாலதான் இன்னைக்கு உங்களை பாதுகாத்த ஒன்றை நினைத்து கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் எல்லா கோயிலும் ஸ்தல விருட்சம்னு ஒரு மரத்தை வச்சுக்கிட்டு இருக்கோம். மரத்தை பார்த்தா கும்பிடுறோம், மரத்துல உங்களுடைய குலதெய்வங்கள் இருப்பதாக நம்புகிறோம். இதெல்லாம் காரணம் ஒரு காலத்துல நம்ம அந்த மரத்து மேல ராத்திரி பொழுதை கழித்ததுதான். அவ்வளவையும் விடுங்க, நீங்க ராத்திரில தூங்கிட்டு இருக்கும்போது படுக்கையில இருந்து திடுக்குன்னு தூக்கி போடுறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? படுத்திருப்போம், நல்லா தூங்கிட்டு இருப்போம், திடுக்குன்னு தூக்கி போடுவோம், கொஞ்சம் உயரம் போயிட்டு வந்து படுத்திருப்போம், ரைட்டா? என்னங்க காரணம் அது? நினைச்சு பாருங்க. ஒண்ணும் இல்லை, அந்த மரத்து மேல உட்கார்ந்துருந்தோமா, மரத்துல உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் நழுவி இருப்போம் இல்லையா? எவ்வளவு லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு அந்த திடுக்கிடுதெல்லாம் இப்போ. அப்போ நீங்க கனவு வருது, கனவுல உங்களுக்கு நினைவுகள் தான் வருது அப்படின்னா குழந்தைக்கு எங்க தூக்கி போடுது? சின்ன குழந்தை தானே அது, அது ஏன் தூக்கி போடுது? உங்க ஆதி மனிதனுடைய ஆழ் மனதில் அடிமனதில் இருக்கிற ஒரு உணர்வு இல்லையா, அது நமக்கு மரத்தோடு சம்பந்தப்பட்டு இருப்பதாக நாம் நினைக்கிறோம். ஆஹ் ஒரு முத்தொள்ளாயிரத்துல ஒரு பாட்டு, நம்மளை விடுங்க, குருவிகள் திடீர்னு இந்த குஞ்சு குருவிகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வியா வியான்னு கத்துது. என்ன அப்படின்னு பார்த்தா அந்த குளம் நெருப்பு பிடிச்சுக்கிட்டு தான் நினைச்சு இது கத்துது. ஆ, வெள்ளம் தீப்பட்டதென எதனால? காலையில் அந்த அரக்கு ஆம்பல் வாய் அவிழ, ஆம்பல் பூ மொட்டு வாய் அவிழ்ந்துதான் குளமே தீ பிடிச்சது மாதிரி சிவப்பாயிடுச்சான். ஆஹா, குளம் நெருப்பு பிடிச்சிக்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குஞ்சுகள்லாம் பதறதான். அப்ப அந்த தாய் பறவை அதை தன்னுடைய இறகுக்குள்ள அடிச்சுக்கிட்டு கவலைப்படாதீங்க, இதெல்லாம் அப்படிலாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி அதுக்கு ஒரு ஆறுதல் சொல்லி காப்பாற்றுதான். மனிதர்கள் மட்டும் இல்லை, பறவைகளும் விலங்குகளும் கூட அப்படி இருக்கு. எப்படி அற்புதமா அவர் சொல்லியிருக்காங்கிறதுக்காக சொல்ல வர்றேன் நான். அப்புறம் பாருங்க, மரங்கள் நமக்கு ஆசிரியர்கள், ஆசான்கள், குரு. நாம் கற்றுக்கொண்டது அனைத்துமே இயற்கையிடம் இருந்துதான், அது இல்லாம ஒண்ணும் கிடையாது. எப்படி மரத்திலிருந்து நம்ம கற்றுக்கொண்டோங்கிறத யோசனை பண்ணி பாருங்க. ஆ? அது ஒரு நெட்வொர்க் வச்சிருக்கு பாருங்க. அப்படி பூ பூக்கும், அந்த வாசத்தை அப்படியே வெளிப்படுத்தும், ஸ்ப்ரெட் அவுட் பண்ணும். அது போகிற இடத்துல இருந்தெல்லாம் பட்டாம்பூச்சிகள் வரும் அது நோக்கி. ம்? அது ஒரு பழம் பழுக்கும், அந்த பழத்தினுடைய வாசலை எங்கேயே இருக்கிற பழந்தினிவமா பறந்துகிட்டு வரும் வந்து. அப்படி வாழ்க்கையை எப்படி நீங்க வாசமுடையதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்கு நமக்கு கற்றுத்தருகிற பாடம் எது எது என்றால் மரமாக இருக்கிறது. அப்புறம் வேற என்ன கற்றுத்தருது? இப்ப சொன்னாங்களா, பனை மரம் முழுக்க தியாகம் பண்ணுதுன்னு. அப்படி மருந்தாகி தப்பா மரத்தற்றால், அப்படி மருந்தாக இருக்கிற மரமாக நாம் வாழ வேண்டும் என்கிற வாழ்க்கையை கற்றுத்தருகிற மரமாக நமக்கு இருக்கிறது. தியாகத்திற்கு, விருந்துக்கு, மருந்துக்கு இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக இவர் சொல்லியிருக்கிற அந்த நூற்றி எட்டுங்கிறதுல அவர் ஒரு தத்துவம் இருப்பதாக திரு விஜய் திருவேங்கடம் அவர்கள் சொன்னார்கள். நூற்றி எட்டு என்பதில் தத்துவம் இருக்கலாம், ஆன்மீகம் இருக்கலாம். எங்களுக்கு அது நூற்றி எட்டு என்பது அவசரத்திற்கு தேவைப்படுகிற ஆம்புலன்ஸுக்கான நம்பராக இருக்கிறது. ஆகவே பருவநிலை மாற்றத்தில் இயற்கை சீரழிவு ஏற்படுகின்ற போது இப்போது நமக்கு அவசர கால தேவைக்காக ஒரு நூற்றி எட்டு மரங்கள், நூற்றி எட்டு மரங்கள் என்று திரு ஞானசூரியன் அவர்கள் நூற்றி எட்டு என்ற எண்ணை தேர்ந்தெடுத்து நமக்கு கொடுத்திருப்பதாக நான் நினைக்கிறேன். ஆகவே இது நூற்றி எட்டு மரங்களின் கதையா, அல்லது நூற்றி எட்டு மரங்களினுடைய சுயசரிதையா, நூற்றி எட்டு மரங்களின் கவிதைகளா, அல்லது நூற்றி எட்டு மரங்களின் ஓவியங்களா? ஏன் ஓவியம் சொல்றேன்னா அந்த இலை எப்படி இருக்கு, அந்த விதை எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம். அப்புறம் அந்த அந்த மரங்களுடைய பயணத்தை பார்த்தீங்களா, கற்றுத்தருவது எப்படி என்பது பாருங்கள். அது சொல்றாரு, அந்த விதைகளினுடைய அந்த பயணம் இருக்கு பாருங்க, அதான் மரங்களின் பயணம்னு நம்ம சொல்லலாம். அந்த ஒரு சில மரம் என்னாங்க அப்படி வெடிக்கும், ஒரு சில மரம் அதுக்கு கீழே அந்த விதைகளை போடும். சிலது என்ன பண்ணுது, மனிதர்களை, பறவைகளை, விலங்குகளை அது வந்து என்ன அந்த கருவளர்ப்பு தாயாக பயன்படுத்திக்கிறத போல அதுங்க வயிற்றுக்குள்ள போய் இருந்து அதுங்க எங்க போகுதோ அங்கெல்லாம் போய் தன்னுடைய இனப்பெருக்கத்தை, விதை பயணத்தை, மரப்பயணத்தை, மரங்கள் தங்களுடைய வாழ்க்கை தொடரை அமைத்துக் கொள்ளுது. பாத்தீங்களா?
ஹெலிகாப்டர் மரம்னு ஒன்று சொல்றாரு. நம்ம ஒரு இலவம் மஞ்சு மரம் தான் அது. விதையை வச்சுக்கிட்டு அப்படியே அந்த ரெக்கையை வச்சுக்கிட்டு அதை பறந்து பறந்து போய் எங்கேயோ விழும் தெரியுமா? அப்புறம் யாராவது இப்படி நடந்து போனா, விலங்குகள் போனாங்க, அதுல உரசிக்கிட்டு தோல் அப்படியே ஒட்டிக்கும், அது எங்கேயாவது போய் நம்ம உதறி விடுவோம். இப்படி எல்லாம் தன்னுடைய பயணங்களை மனிதர்கள் போலவே இந்த மரங்களும் எவ்வளவு போராட்டங்களோடு இதை நடத்தி கொண்டிருக்குதுங்கிறது நமக்கு பார்க்க வியப்பாக இருக்கும். ஒரு செய்தி, கனடாவில் ஒரு நெடுஞ்சாலை போட்டாங்க. நெடுஞ்சாலை போட்டப்போ அங்க அதுக்காக இருந்த மரங்களை வெட்டி விட்டு வெட்டி விட்டார்கள். நெடுஞ்சாலை போட்டாங்க, வண்டி போயிட்டு இருக்கு, வந்துகிட்டு இருக்கு. திடீரென்று பார்த்தால் ஒரு பருவகால மாற்றம் நடந்து அடுத்த பருவம் தொடங்குற போது ஒரு ஆயிரக்கணக்கான பறவைகள் வந்து அந்த மரங்கள் ஏற்ற நெடுஞ்சாலையில் அந்த மேல வட்டம் அடிச்சுக்கிட்டே இருக்கு. என்னன்னு அங்க எல்லாரும் ஊடகத்திலிருந்து போய் பார்த்தா விசாரிச்சா அந்த இடத்துல நிறைய மரங்கள் இருந்திருக்கு. அந்த பருவத்தில் அந்த மரங்களை கூடு கட்டுவதற்காக அந்த பறவைகள் வர்றது வழக்கமா. ஆனா இது வந்து பாருங்க, திடீர்னு மரங்களை காணோம். எப்படி இருந்திருக்கும் அதுக்கு? அதனால வெற்றிடத்துல எங்க மரத்தை காணா போச்சு, கேணி காணா போச்சு என்பதாக நமக்கு திரைப்பட நகைச்சுவையை போல நம்ம இருந்த மரங்கள்லாம் காணுங்க, நம்ம எப்படி கூடுகிட்டு அந்த இடத்தை சுத்தி சுத்தி அந்த மரங்கள் வந்ததாக ஒரு அற்புதமான கவிதை ஒன்று இருக்கும். இந்த மரங்கள் பாருங்க, நான் போனப்ப ஒரு தடவை கனடாவுக்கு போயிருந்தப்ப பார்த்தேன், ஒரு பனிக்காலம், இந்த பனிப்புயல் வீசுற காலம், எல்லா மரங்களும் இலைகளே அற்று போய் இருந்தது. இது என்ன, ஒரு குளிர்காலத்தில் மரங்களை காப்பாற்ற வேண்டும் என்பது கூட அந்த இலைகளுக்கு அறிவு இல்லையா? இந்த நேரத்தில் கூட இந்த இலைகள் உதிர்ந்து விட்டனவே, இது குளிர்ல எவ்வளவு க வருத்தப்படும் அப்படி என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். அப்போதுதான் எனக்கு தெரிந்தது, ஒரு மரம் எனக்கு புத்தி சொல்லியது, நீங்க கொஞ்சம் பாருங்க, இந்த பனிக்காலத்துல எங்க மேல விழுகிற அந்த பனியின் காரணமாக அந்த இலைகள் எல்லாம் பனி மெத்தென்று மேல மேல விழுந்து அது கனமாயி மரத்தை வீழ்த்திடுது. நாங்கள் மரத்தை காப்பாற்றுவதற்காக இலைகள் நாங்கள் வந்து தியாகம் செய்கிறோம் என்பதை நீங்கள் உணரவில்லையா? இப்படி எல்லாம் ஒவ்வொன்றும் அதனுடைய காலத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு இடத்திற்கும் ஏற்ப தங்களுடைய வாழ்க்கை முறையை நமக்கு கற்றுத்தருது. அப்படி ஒரு எண்பதாயிரம் ஆண்டுகளுக்கு ஆண்டுகளாக இருக்கிற ஒரு மரத்தை பற்றி சொல்றாரு. இதெல்லாம் வியப்பாக இருக்கிறது. ஆகவே திரு ஞானசூரிய பகவான் அவர்களுக்கு இப்போது வந்து எழுபத்தி நான்கு வயது என்பதை அடிக்கடி குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அப்படி தெரியவில்லை பார்க்கிற போது. ஆனால் அதற்கும் ஒரு சொல்கிறார், இந்த புத்தகம் என்பது வெறுமனே மரங்களை பற்றிய புத்தகம் இல்லை, இது ஒரு சித்த மருத்துவ புத்தகமாகவும் இருக்கிறது. அந்த கலாக்காய் என்கிற ஒன்றை சாப்பிட்டால் வயது ஆவது தெரியாது, வயதே ஆகாது, இளமையாகவே எப்போதும் இருக்கலாம் என்றெல்லாம் அந்த புத்தகத்தில் சொல்லி இருக்கிறார். ஆஹ் ஒருவேளை அவர் அந்த தன்னுடைய வனத்தில் அதை அடிக்கடி சாப்பிட்டு கொண்டிருப்பாரோ என்னவோ தெரியவில்லை. ஆகவே அவர் தன்னுடைய இளமையை காப்பாற்றிக் கொண்டிருப்பதைப் போலவே இயற்கையையும் காப்பாற்றிக் கொள்ள இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். ஆகவே இயற்கைக்கு இது ஒரு கலாக்காய் போல இந்த புத்தகம் இருக்கிறது. வாங்கி படியுங்கள். நமக்கும் அது வயது ஆகாமல் இருப்பதற்கான ஒரு வரமாக இருக்கும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.